அறிவோம் ஆன்மீகம் நிகழ்ச்சியில் உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச varahi amman கனவுல வந்தா என்ன பலன். அது மட்டும் இல்ல, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, varahi amman அவங்களோட போட்டோவையோ சிலையவோ வீட்டுல வச்சு சாமி கும்பிடலாமா, அதுவும் என்னென்ன நாட்கள்ல அவங்கள கும்பிடலாம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பத்தி தெளிவான வீடியோ தான் நாம இதுல பார்க்க போறோம். அதுக்கு முன்னால என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. varahi amman சப்த கன்னியர்களில் ஐந்தாவது தேவியர் தான் நம்ம varahi amman. Varahi அம்மன்னாலே கெட்ட சக்தியெல்லாம் விரட்டி தர்மத்தை தலை காப்பவள் தான். varahi அம்மனை நம்ம மனசுல நினைச்சாலே நம்ம கேட்ட வரத்தை எல்லாம் நமக்கு கொடுத்துருவாங்க. varahi அம்மனை நம்ம பூஜை பண்றதுக்கு நமக்கு எந்த மந்திரமும் தெரியல, பாட்டு தெரியலன்னு யாருமே கவலைப்பட வேண்டாம். மனசுல நினைச்சிட்டு ஓம் வராகியை நம அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாலே போதும், நம்ம மனசுல இருக்கிற பயத்தெல்லாம் போக்கி மனசுக்கு நிம்மதி கொடுத்துருவாங்க. ஓம் வராகியை நமக இந்த மந்திரத்தை நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். ஆனா குறைந்தபட்சம் 108 தடவை சொன்னோம் அப்படின்னா அதற்கு நிறையவே பலனுண்டு. நம்ம சாமிய வழிபடுறப்போ மனதளவுலையும் உடல் அளவுலையும் சுத்தமா இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். வராகியை நமக அப்படின்னு நம்ம ஒரு நாளைக்கு 108 தடவை சொல்றப்போ நம்ம வீட்டுல இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எல்லாம் போய் பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மள வந்து சேரும். varahi amman கனவுல வந்தா என்ன பலன் அப்படின்றதான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நிறைய பேருக்கு நிறைய கனவுகள் வரலாம். அது காலையில வரலாம், இல்ல மத்தியானம் வரலாம். ஆனா varahi amman கனவுல வந்தா நம்மளுக்கு கூட இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள் எல்லாம் விலகி நம்ம ஒரு சுகமான வாழ்க்கை வாழ போறோம்னு அர்த்தம். அது மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையில நம்ம இன்னும் கொஞ்சம் மேன்மை அடைய போறோம் அப்படின்னு ஆன்மீக பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க. varahi amman கனவுல வந்தா என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி varahi அம்மனை எந்த நாள் கிழமைகள்ல வழிபடலாம் அப்படின்னு தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பொதுவாவே நம்ம சாமி கும்பிடுறதுக்கு நல்ல நாள் நல்ல கிழமை பார்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனா சில தெய்வங்கள்ல சில நாள் கிழமைகள்ல வழிபட்டோம் அப்படின்னா அதுக்கு தனி பலன்கள் கிடைக்கும். varahi அம்மனை வழிபட ஒவ்வொரு மாசத்துலயும் வரக்கூடிய அது வளர்பிறை பஞ்சமியா இருக்கலாம், இல்ல தேய்பிறை பஞ்சமியா இருக்கலாம். அது மட்டும் இல்ல, புரட்டாசி மாசம் வரக்கூடிய நவராத்திரியில 5வது நாள் நம்ம varahi அம்மனுக்கு மிகவும் உகந்த நாள். அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய அஷ்டமி திதியா இருக்கலாம், இல்ல பௌர்ணமி திதியா இருக்கலாம். நான் சொன்ன இந்த நாட்கள்ல நீங்க நம்ம வராஹி அம்மனை வழிபட்டீங்க அப்படின்னா அதற்கான சிறப்பு பலன்கள் நம்மளை வந்து சேரும். நான் சொன்ன எல்லா நாட்கள்லையும் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அதற்கு சிறப்பு பலன்கள் கிடைக்கும். அதுக்காக நான் அந்த நாட்கள் மட்டும் வழிபட்டா போதுமா? அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம என்னைக்கு வேணாலும் வராஹி அம்மனை வழிபடலாம். பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் வராஹி அம்மன் அப்படின்னாலே ரெண்டு ஊர் தாங்க ஞாபகம் வரும். அதுல ஒண்ணு நம்ம தஞ்சை பெரிய கோயில்ல இருக்கிற வராஹி அம்மன், மற்றொன்று ராமநாதபுரம் பக்கத்துல இருக்கிற திரு உத்தர கோஷ மங்கையில இருக்கிற ஆதி வராஹி அம்மன் கோவில். வராஹி அம்மன் சக்தி வடிவானவங்க. அவங்களுக்கு நம்ம தாந்திரீக முறைப்படிதான் பூஜை பண்ணணும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வராஹி அம்மன் வீட்டுல வச்சு சாமி கும்பிடலாமா அப்படின்னு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வராஹி அம்மனை நம்ம வழிபடுறப்போ மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஆன்ம ரீதியாகவும் சுத்தமா இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். நம்மளால டெய்லி அப்படி இருக்க முடியல அப்படின்ற பட்சத்துல நம்ம மனசுலயே எத்தனை தடவை வேணும்னாலும் ஓம் வராகியை நமக அப்படின்னு சொல்லுங்க. இல்ல அப்படின்னா பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு கோவில்ல போய் வராஹி அம்மனை சாமி கும்பிடு. வராஹி அம்மன் பத்தி சில தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.